அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாலியல் தொந்தரவு நடந்திருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உலகத்தில் கலியுகத்தில் நடக்கக்கூடிய அதர்மத்தின் வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். அதாவது தர்மம் குலைந்து அதர்மம் ஆட்சி செய்வதற்குண்டான கால சூழ்நிலையில் உலகமெல்லாம் அநியாயமும் அக்கிரமும் நடந்து கொண்டிருக்குது. ஊழல், எங்கே பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம் நடந்து கொண்டிருக்கிற சொல்ல இது போன்ற பாலியல் பலாத்காரங்கள் ரொம்ப மனவேதனையான சம்பவம். அதுவும் குறிப்பாக தொடர்ந்து மாணவிகள் இந்த வருடம் வந்து அதிகமான பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஆனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிச்சது ரொம்ப வேதனையான சம்பவமாக இருக்குது. மிரட்டல்கள் எல்லாம் இருக்குது. அது சம்மந்தமாக காவல்துறை ஒருவரை கைது பண்ணியிருக்குது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு தொந்தரவு கொடுத்தது வந்துட்டு பிரபல அரசியல் கட்சி தான் பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அதாவது வந்து பொதுவாக வந்து எதையுமே ஆதாரமற்ற செய்திகளை நாங்கள் மடாதிபதிகள் பீடாதிபதிகள் வெளியிடக்கூடாது. எந்த ஒரு செய்தியிலுமே மெய்ப்பொருள் காண்பது அரிதுன்னு இருக்குதாங்க. யார் யார் எப்பொருளும் மெய்ப்பொருள் காண்பது அரிது. அதெல்லாம் தீர விசாரிச்சு ஆ
கட்சிகள் எல்லாருமே யார் இந்த சார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டமும் நடத்திட்டு வராங்க. அப்போ இதுல இருந்தே தெரியலைங்களா?
இருக்கலாம். ஏன்னா இந்த கைது செய்யப்பட்ட நபருடைய பார்க்கும்போது பல இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்டோ சங்கர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அதை கூட புலன் விசாரணைங்கிற ஒரு படத்திலையும் கூட காமிச்சிருப்பாங்க ஆனந்தராஜ் கேரக்டர். அந்த ஆட்டோ சங்கர் போல் இவரும் இருந்திருப்பாரோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. பொதுவாக வந்து இது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, பெண்கள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஹிந்து தர்மத்தின் பிரகாரம் அவர்கள் ஆடை விஷயங்களை கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி ஆடை சுதந்திரங்கிற பேரில் பெண்கள் சேலை கட்ட மறந்துட்டு அரைகுறை ஆடைகளை உடுத்ததனுடைய பலன்தான் இன்றைக்கி இந்த மாதிரி இருக்குது. நெத்தியில் சந்தன குங்குமம் வச்சு விபூதி போட்டு கழுத்தில் ஒரு திண்ணீரோடு இருக்கிற பொண்ணை வந்து யாராச்சும் அப்படி தப்பாக நினைப்பாங்களா? இன்றைக்கி பூராமே அரையும் குறையுமான ஆடைகள், பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்னு பேசி இந்த மாதிரி ஆடை இதுகளை பண்ணிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், பெண்கள் வந்து நேரம் கெட்ட நேரத்தில் ஆண் நண்பர்களோட ஊர் சுற்றுதல், இது போன்ற தவறான விஷயங்களால் மிட் நைட்டில் பப்புக்கு போகிறது, இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? சுதந்திரங்கிற பேரில் ஆண் பெண் ரெண்டு பேருமே திருமணம் பண்ணாமல் லிவிங் டுகெதராக வாழ்கிறாங்க. இதெல்லாம் தவறான உணர்வு இல்லையா? தர்மம் என்ன சொல்லுது? ஏன் முஸ்லீம் மதத்தை பாருங்கள், அவங்களோட பர்தா போட்டிருக்கிறாங்க. உடை கட்டுப்பாடு வேணுங்க. முஸ்லீம் மதத்தில் பாருங்க, அவங்க உடை கட்டுப்பாடு வச்சுருக்காங்க, அதை பாராட்டணும். இந்து தர்மத்தில் எப்படி இருக்குது? அந்த பெண்கள்லாம் மேலே வந்து துப்பட்டா அணிஞ்சு தான் வரணும்.
பெண்கள் இன்னைக்கு உடை அலங்கார விஷயம் தவறாக நடக்கிறனால தவறு நடக்குது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு மட்டும் இந்த தொந்தரவு இல்லை, தமிழகம் முழுக்க ஆங்காங்கே இதே போல பாலியல் சீண்டல்கள் நடந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. சட்டம் சரியில்லையா, இல்லை காவல் சரியில்லையா?
இது கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலேருந்து பெண்களுக்கு வந்து இது போன்ற பாலியல் பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. அது எல்லா காலகட்டத்துலேயும் எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா விஷயம் எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் என்ன சொன்னால், அவர் அவர்கள் அவர்கள் பாதுகாப்பை கரெக்டாக பார்த்துக்கணும். போலீஸ் எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக உட்காந்துருக்க முடியுங்களா? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? பத்து கோடி பேர் இருக்காங்க. போலீஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்க வேண்டியுமா?
இல்லை.
பாலியல் குற்றத்துக்கு வந்து தண்டனை வந்து குறைவாக இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு அதிகப்படுத்தணும். இப்போ கூட கடந்த வாரம் சென்னையில் ஒரு பொண்ணை வந்து ரயிலில் தள்ளி விட்ட அந்த ப குற்றவாளிக்கு வந்து தூக்கு தண்டனை போட்டிருக்காங்கல்ல. வந்து குற்றவாளிகள் என்பவர்கள் வந்து இன்றைக்கி பயப்படாமல் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அரசியல் காரணம் தான். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது அவரவர்கள் பெண்கள் வந்து கல்லூரிக்கு போகிற பெண்கள் சரியாக இருந்துக்கணும். ஆண் நண்பரோட ஊர் சுற்றுறதில் இருக்கக்கூடாது. எங்கேயோ ஒருத்தரோட ஊர் சுற்றிருந்தனால தான் இந்த பிரச்சனை. பீச்சில் கண்ட நேரத்தில் இருக்குது, பஃபில் கண்ட நேரத்துக்கு போயிட்டு இருந்தால் நைட்டில் ஒரு மணிக்கு வந்தால் அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வரத்தானே செய்யும். அதனால் இதை கவர்த்துக்கணும். அதே நேரத்தில் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஒரு சமயத்தில் கோயம்புத்தூரில் பெண் குழந்தையில கடத்திட்டு போனவங்கள என்கவுண்டர் போட்டாங்க. பொதுவாக வந்து என்கவுண்டர் வந்து குற்றவாளியின் உறுதியாச்சுன்னு என்கவுண்டர் போட்டாங்க. பாலியல் குற்றம் மட்டும் இல்லை, இந்த வீடு வந்து கொள்ளையடிக்கிறது, கடுமையான கொள்ளையெல்லாம் அடித்து வந்து கொலை பண்ணாங்க பார்த்தீங்களா பல்லடத்தில்.
ஆமாங்க.
வீடு வந்து வீட்டை உடச்சி அவங்களால கொலை. இன்றைக்கி வந்து குற்றம் ஜாஸ்தி ஆகி போச்சுன்னா அதர்மம் ஜாஸ்தி ஆகி போச்சு. அரசாங்கத்தை ஏன் குத்தம் சொல்லணும்? அரசியல்வாதிகள் குத்தம் ஏன் சொல்லணும்? தர்மம் கெட்டு போச்சு. என்னைக்கு ஆன்மீகவாதிகள் குருமார்கள் பின்பற்றி மக்கள் நடக்கின்றார்களோ அன்று தர்மம் நிலைச்சு நிற்கும்.
தமிழக.
சன்னியாசிகள் சாதுக்கள் சொல்லக்கூடிய நல்வழிகளை இன்று பின்பற்றுவது இல்லை. மக்கள் தர்மத்தை பின்பற்றாம க பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு, பொருளாதாரத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு தன்னுடைய சுதந்திரங்கள் பேரில் பல விஷயங்களை செய்கிறனால, தெய்வ விஷயங்களால இந்த மாதிரி நடக்குது. ஆன்மீக வழியில் தமிழகம் பயணித்தால் மட்டும்தான் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். தியானம் யோகாவை கற்றுக் கொடுத்தால்தான் தமிழகத்தில் கொலை குற்றம், பாலியல் பலாத்காரம், இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் எல்லாம் ஒழியும்னா ஆன்மீகம் தலைக்கணும், ஹிந்து தர்மம் தலைக்கணும். ஹிந்து தர்மம் எங்கே நிலையாக இருக்குதோ, ஹிந்து தர்மத்தினுடைய குருமார்கள் வழிபாடு எங்கே இருக்குதோ அங்கே அதர்மம் இருக்காது, தர்மம் மட்டும் நிலைச்சு நிற்கும்.